கொஞ்சம் வயசாக ஆரம்பித்தாலே போதும் வெள்ளை முடி முன்னேற்றில அப்படியே லைட்டாக எட்டி பார்க்க ஆரம்பிச்சது. என்னடா வெள்ளை முடி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை பற்றி நினச்சிட்டே இருக்கும்போது முடி உதிர்வும் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இதை ரெண்டுத்தையுமே எப்படா ஈஸியாக சரி செய்யலாம்னு சொல்லிட்டு வீட்டிலே நானே ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு எண்ணெய் ரெடி பண்ணி தடவ ஆரம்பித்தேன். உண்மையிலே சொல்கிறேன், அந்த வெள்ளை முடி அதிகமாக பரவுச்சுல்ல, அது வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வும் நின்று முடியும் நல்ல கருங்கருன்னு வளர ஆரம்பிச்சது. முக்கியமாக இளநரை இருக்கிறவங்க இந்த எண்ணெயை ட்ரை பண்ணி பாருங்க, அந்த இளநரையும் மறைய ஆரம்பிச்சிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலர் ஹேர் ஆயிலாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லைனா வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப அருமையான ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த எண்ணெய் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை ரெடி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை வந்து உங்களுக்கு கீரை கடைகளில் அதிகமாக கிடைக்கும். கீரை மட்டுமே வச்சு விற்பாங்கல்ல, அந்த இடத்துல அதிகமாக கிடைக்கும். இது வந்து அந்த இளநரையை வந்து நல்ல கருமையாக மாற்றும். முதுநரை வந்துச்சுன்னா அந்த முதுநரையையும் தள்ளி போடும். முடி நல்லா கருங்கருன்னு வளர்றதுக்கு இந்த கீரை வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். கீரை கடைகளில் மட்டும் கிடையாது, வயல்வெளிகளில் இல்லைன்னா வந்து நீர் நிறைந்த பகுதிகளில் அதிகமாக கிடைக்கும். இந்த இலை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், இப்படி தான் இருக்கும். இதில் வந்து ஒரு வெள்ளை நிற பூக்களும் இருக்கும். இந்த கீரையை சமைத்தும் சாப்பிடலாம், அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இதை எல்லாத்தையுமே சேர்த்து அரைக்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த கீரையை மட்டுமே நான் அரைச்சி காமிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரையை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு அரைச்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், நல்லா கருங்கருன்னு இருக்கும். இந்த கருமை தான் உங்களுடைய முடியை வந்து நல்லா கருங்கருன்னு வைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நல்ல ஒரு நேச்சுரலான ஹேர் டையாகவும் இருக்கும் அது. இப்போ இதில் 5 பெரிய நெல்லிக்காய் உள்ளே இருக்கக்கூடிய விதையை வந்து நீக்கிட்டு கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் 10 செம்பருத்தி பூ, 20 போல செம்பருத்தி இலைகள், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இலைகள், 2 கைப்பிடி மருதாணி இலைகள். இதில் மருதாணி இலைகள் பயன்படுத்தினா முடி வந்து சிவப்பாயிடாதான்னு கேட்காதீங்க. நம்ம இதில் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணியும் பயன்படுத்திருக்கோம். கிட்டத்தட்ட அவுரிக்கு வந்து சமமானது வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த மருதாணியும் அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியும் பயன்படுத்தும் போது முடி நல்லா இயற்கையாகவே நல்லா டார்க்காக கருப்பாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு. மிளகு சேர்க்கும் போது ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், முடி உதிர்வு இருக்காது, தலையில பொடுகு இருக்காது, சளியும் பிடிக்காது. அதுக்காக தான். அடுத்ததாக 3 சின்ன கற்றாழை மடல் உள்ள இருக்கக்கூடிய ஜெல் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காம இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நான் இன்னைக்கு 1 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லெண்ணெயிலையும் காய்ச்சலாம், தேங்காய் எண்ணெயிலையும் காய்ச்சலாம். தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா சூடாகக்கூடாது. இப்போ எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதியும் இது கூட சேர்த்தணும். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்ச்சுங்க. கிட்டத்தட்ட 20லேருந்து 25 நிமிஷம் எடுத்துக்கும் இந்த எண்ணெய் ரெடியாகி வர்றதுக்கு. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு காய்ச்சினிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் எண்ணெய் வந்து ரெடி ஆகிடும். ஆனால் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ பண்புகள் வேகமாக போயிடும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு எண்ணெய் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த ஈர சலசலப்பு எல்லாமே லைட்டாக அடங்க ஆரம்பிக்குது. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. எண்ணெய் நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி தெளிஞ்சு வரணும், கருப்பாக இருக்கணும். அப்படியே விட்டுருங்க, நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு நாள் முழுவதுமே அப்படியே விட்டுருங்க. மறுநாள் ஒரு துணி இல்லைன்னா வந்து நல்லா வந்து மெல்லியதாக இருக்கக்கூடிய ஃபில்டராக பார்த்துட்டு வடிகட்டிக்குங்க. வடிகட்டிட்டு ஈரம் இல்லாத ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா சில்வர் கண்டெய்னரில் வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டில் மைல்டாக தடவுங்க, ரொம்ப அதிகமாக தடவாதீங்க. இல்லைன்னா குளிக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி முடியோடைய வேர்க்கால்களை நல்லா பர மாதிரி தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் சீப்பை பயன்படுத்தி தலையை வந்து சீவி விடுங்க. அதுக்கப்புறம் போய் குளிச்சு பாருங்கள், தலையில் பொடுகு இருக்காது, முடி உதிர்வு இருக்காது, முடி நல்லா அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். கருமை நிறமாக இருக்கும் முடி, நல்லா முதுநரை தள்ளி போடும். இளநரை இருந்ததுன்னா அந்த வெள்ளை முடி எல்லாமே கருப்பாக மாறிடும். அடுத்ததாக இதை நீங்கள் ரெகுலர் ஹேர் ஆயிலாகவும் பயன்படுத்தலாம். இதுலேருந்து ஒரு அரை பாட்டில் எண்ணெய் எடுக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு அரை பாட்டில் அளவுக்கு நார்மல் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப திக்காக இல்லாமல் ஒரு மைல்டாக கிடைக்கும். அதை வந்து நீங்கள் ரெகுலர் ஹேர் ஆயிலாகவும் நீங்கள் வெளியில் எங்கே போகிறீங்கன்னா கூட பயன்படுத்திக்கலாம். எப்படி வேணாலும் இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வரைக்கும் இந்த எண்ணெய் கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லேயே ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.